18-11-2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு மட்டும்தான் ஸ்ட்ராங்காக 4 கொடுத்துருந்தேன். அதே மாதிரி 96 69 ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி எதிர்பார்த்தன பேட்டர்ன்லேயே தான் எடுத்துருக்குறோம். ஆனால் இயர்லி சார்ட்டில் நம்ம வீக்லி சார்ட்டில் பார்த்தோம். ஆனால் இயர்லி சார்ட்டில் அதே பேட்டர்ன்லாம் எடுத்துட்டோம். நம்ம வீக்லி சார்ட்டில் தான் பிசி நம்பரை வச்சு தான் எடுத்திருந்தோம். 30க்கு 53 வைக்கக்கூடாது, ஒரு நம்பர் பவர் வச்சு மேலே இருக்கிற நம்பரை எடுக்கணும். அப்படி தான் இந்த சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 500 அஞ்சு பார்த்திங்களா, அதை அப்படி தான் எடுத்திருந்தோம். ஃபுல் பவரை இறக்கிட்டா மேலே இருக்கிற நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். ஸோ இந்த பேட்டர்னில் எடுத்துட்டா இந்த பேட்டர்னை வச்சு தான் இன்றைக்கி நான் ஸ்ட்ராங்காக நம்பியிருந்தேன். ஆனால் அதே சேம் பேட்டர்ன் இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். சேம் பேட்டர்ன் தான். ஏபி 34, பிசி 39, ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்தால் மேலே இருக்கிற நம்பரை எடுக்கணும். அதை எடுத்து இன்றைக்கி திருப்பிக்கிட்டோம். அல்லது ஆப்போசிட் அதே மாதிரி ஒரு நம்பர் பவர் வச்சு இன்றைக்கி பிசியில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இயர்லி சார்ட்டில் எடுப்பான்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் வீக்லி சார்ட்டில் தான் எடுத்துருக்கணும். 96 69 வந்திருக்கணும். இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டு நம்பர் வந்து பாருங்கள், 729. 729ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்த ரிசல்ட்டு 729. இப்போ இது ஏ போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு மேட்ச் ஆகிருக்கு. இதே சேம் பேட்டர்ன் இதுக்கு முன்னாடி பழைய நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஏ போர்டு. ஏ போர்டுக்கு ஏ போர்டு நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து கொண்டு வரணும். 968ன்னு வைக்க சான்ஸ் இருக்குது. அல்லது 869, 968 869 ரெண்டே நம்பர். ஸோ அது போக ஏ போர்டு நம்பரு பவர் வச்சு குழு நம்பர் கொடுத்துருக்குறான். ஓகேங்களா? 263க்கு பவர் வச்சுருக்கிறான்னா இந்த 63 பிசிக்கு வரணும். பிசிக்கு 63 வரணும். அதனால் பவர் வச்சும் வைக்கலாம். 63 68 பிசிக்கு வந்துச்சுனால் அந்த நம்பரோட மேட்ச் ஆகுது. அது போக மேலே பாருங்கள், 2க்கு 7 இப்படி வச்சா என்ன பண்ணணும்னா இந்த கிராஸ் நம்பர் 68 இருக்குது. கிராஸ் நம்பரை அப்படியே இறக்கணும். பிசிக்கு 68, மேலே பார்த்தீங்கன்னா 98 இருக்குது. 298, 2க்கு பவர் 7. இந்த 98 பிசிக்கு வரணும். அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி 968 அல்லது 963ன்னு எடுத்துகிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். இப்போ அப்படியே வீக்லி சார்ட்டுக்கு வந்தோமா, ஏன்னா சி போர்டுக்கு 7 2க்கு 2 ஓகேங்களா? 2க்கு 2, 8க்கு 8, இப்படி சிம்பிளாக 938 இருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த 98ஐ மாற்றி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? ஏசி 98, அதை வந்து அப்படியே பிசி வந்து 89ன்னு திருப்பி இருப்போம். அதே மாதிரி வீக்லி சார்ட்டில் அதே மாதிரி நம்பரை திருப்பணும். அதனால் 968 63 இந்த மாதிரி கொண்டு வர சான்ஸ் இருக்குது. இதுலேயும் செட் ஆகுது. ஏன்னா சி போர்டுக்கு 2 2க்கு 2னா 8க்கு 8 வரணும். சிம்பிளாக நிறுத்தணும். அப்படி இல்லைன்னா 0 வரணும். அது டெய்லி சார்ட்டில் பார்த்த பொறுத்த வரைக்கும் 0 வரணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ இந்த 253 பாருங்கள், கரெக்டாக இன்றைக்கி எடுத்ததுமே அதே மாதிரி பேட்டர்ன் தான் எடுத்துருக்குறோம். இந்த 253. ஸோ பக்கத்து அடுத்த நாள் ரிசல்ட் வருது பார்த்தீங்களா, அதோட மேட்ச் ஆகக்குள்ள பார்த்தீங்கன்னா பக்காவாக எடுக்கிறோம். 253 உள் நம்பர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஏ போர்டுன்னு வச்சுக்கோங்களேன். தனித்தனியாக 3 நம்பர் பிரிச்சுக்கிட்டோமா ஏ போர்டு 253 எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்த நாள் இவனோட நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதே ஏ போர்டு 933, அது அப்படியே 938 சி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சுக்கிட்டான். ஓகேங்களா? சி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சுக்கிட்டான். இப்போ அதுக்கும் இன்னைக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வந்து 402ன்னு இன்னைக்கு கொண்டு வந்துட்டான். ஓகேங்களா? ஃபஸ்ட் நாள் இவனோட நம்பரை எடுத்து 253 இங்கே கொண்டு வந்துட்டான். அதே போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 933 938ன்னு பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ இதுக்கும் நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் என்ன நம்பர் இருக்குது, 935 அல்லது 539ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை பவர் வச்சு நாளைக்கு கொண்டு வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இங்கே 93 இருக்குது. ஓகேங்களா? 98 93 இருக்குது. அப்படி இருந்தாலுமே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது சி போர்டு 526, அது அப்படியே உள்ளே கொண்டு வந்திருப்பான், 526ன்னு எடுத்திருப்பான். இதுக்கு வெளி நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த சி போர்டு அப்படிங்குள்ள 935 இதை வந்து நாளைக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அல்லது இதை ட்விஸ்ட் பண்ணி வைக்கலாம். அது கொடுக்கக்குள்ள நான் கொடுக்குறேன், உங்கள் கணிப்பில் எப்படி ஒத்து வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதை ட்விஸ்ட் பண்ணி பவர் வச்சு எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்கோங்க. இந்த 935 அடுத்த வாரம் 938ன்னு ஒரு வேளை வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சி போர்டுக்கு 5 வரணும், 5 வரணும். அப்படி இல்லைன்னா 0. ஓகேங்களா? சிங்கிள் போர்டுக்கு 5 0 வரணும். அதை மீறினா 8. இதுதான் கான்செப்ட்டு. ஒன்று இந்த 935 எடுத்துகிட்டு வரணும், அல்லது ஒரு வாரம் முன்னாடி அந்த 93 வச்சதுனால சி போர்டுக்கு 5 அல்லது 0 வரணும். 5 0 எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த 8ஆம் நம்பர் காமனாக வச்சுக்கிட்டால் இந்த 8க்கு கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 0க்கு 0 தான் வச்சுருப்போம். அதே மாதிரி 0க்கு 0 வரணும். அதை வந்து 0 ஒரு சில டைம் மிஸ் ஆகும், ஆனால் ஒரு சில டைம் பவரில் கொண்டு வந்துடுவோம். வேறு நம்பர் வர வாய்ப்பு இல்லை. 800 800ன்னு வைக்கணும். ஓகேங்களா? அப்போ 0 வருதுனால் ஸோ இந்த 30 நம்ம காமனாக வச்சுக்கணும். 53 ஒரு நம்பர் பவர் வச்சு 3 நாள் தள்ளி 30. இந்த 30 வந்து மறுபடியும் பவரில் கொண்டு வரணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். ஸோ 53 திருப்பி 30, இந்த 30 திருப்பணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். சி போர்டுக்கு 0 வரதுனால நம்ம இதை பவரில் எடுத்துக்குவோம். பவரில் வந்துச்சுனால் அந்த 985ஓட மேட்ச் ஆகுது. அந்த பிசிக்கு நான் சொல்கிறேன் மெயினாக பார்த்தீங்கன்னா 2 எடுக்கக்குள்ள 302, அதை அப்படியே 402ன்னு வச்சுக்கிட்டோம். ஸோ ஒரு நம்பரை எடுக்கிறான்னா அதுலேருந்து 2 நம்பர் கண்டிப்பாக வந்துடும். ஒரு சில டைம் 3 நம்பருமே வந்துடும். 302 402ன்னு எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இதுலேயும் சி போர்டுக்கு 0 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிராஸில் மெயினாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு காலம் 4ல் எடுத்துக்கிட்டோம், ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டோம். அடுத்தது கிராஸ் தான் எடுக்கணும். 680ன்னு இருக்குது. ஸோ அந்த 680 ட்விஸ்ட் பண்ணி வைக்கணும் நாளைக்கு. ஓகேங்களா? 0வோ 5ஓ வந்தால் இந்த மாதிரி தான் வரணும். அது போக இந்த சி போர்டு நம்பரை வச்சு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு நம்பரை பவர் வச்சு கொண்டு வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வருவானு. மறுபடியும் உங்களுக்கு அந்த 475 தான் உதாரணம் காமிக்கிறதா இருக்குது. இந்த மாதிரி நிறையா இடத்த செட் ஆகிருக்கு. நம்ம கரெக்டாக எடுக்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிருது. 470ன்னு வச்சுருப்பான். அதை வந்து சி போர்டில் பவர் வச்சு 475, மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 470 ஒரு நம்பர் பவர் வச்சுட்டான். இப்போ அதுக்கு அடுத்தது நேர் ஆப்போசிட்டில் ரிவர்ஸில் எடுக்கணும். கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 228 அப்படியே பக்காவாக எடுத்துகிட்டு வந்திருப்பான். சிங்கிள் ஷாட் ஒரு நம்பரு. இதே சேம் பேட்டர்ன் இப்படி பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 402. ஸோ 402 902 402ன்னு வச்சுருப்போம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் வந்து என்ன நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே பார்க்கணும் 511. ஓகேங்களா? இந்த 511 ஒரு சான்ஸ் இருக்குது. அதேமாதிரி உள் நம்பருக்கு 685. சி போர்டுக்கு சி போர்டு எடுத்தால் 685. இதுலேயுமே நம்மளுக்கு இந்த 85ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? 85ங்கிறது ஸ்ட்ராங்காகவே பிசிக்கு இருக்குது. ஸோ இதை வந்து கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 85, 511 685ம் இந்த ட்விஸ்ட் பண்ணி ஏ போர்டு பவர் வச்சு கொண்டு வரலாம். ஏன்னா இன்றைக்கி ஏ போர்டு பவர் வச்ச மாதிரி சேம் பேட்டர்ன் படி அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும்.
இது மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆல் போர்டுக்கு 6 சான்ஸ் இருக்குது. உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நம்பர் நவுத்தி வச்சா நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, அதே பேட்டர்ன் அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்டு 2 ரெண்டுங்களா, சி போர்டு 2, வெளி நம்பர்லேயும் 2 இருக்குது, உள் நம்பர்லேயும் ஒரு 2ஆம் நம்பர் இருக்குது. 2க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 66 இருக்குது. இந்த 66 ஆல் போர்டு நாளைக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9 வந்து இன்னும் 3 டைம் நிறுத்தி 6ஆக திருப்பி இருப்போம். ஸோ 6ன்னு திருப்பி இருப்போம். ஒரு 6 ஒரு 9 வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இந்த 9 கிராஸ் ஆகக்குள்ள நாளைக்கு 6 டபுள்ஸ் வரதுனால கணக்கு வரதுனால இந்த டபுள்ஸ் 9 திருப்பி 66 ஆல் போர்டு நாளைக்கு எடுத்துகிட்டு வரதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வரதா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது மாதிரி சிம்பிளாக ஒரு பேட்டர்ன் பார்த்துருவோம். இன்றைக்கி பிசி நம்பர் என்ன இருக்குது? 29 நேற்றுக்கு வந்தது. 29க்கு ஃபுல் பவர் வச்சு ஏசியில் கொண்டு வந்திருக்கோம். அப்போ இதுக்கும் மேலே இருக்கிற நம்பரு பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். 00 இருக்குது, அல்லது ஆப்போசிட்டே எடுக்கணும். ஸோ 50 இருக்குது. இந்த மாதிரி வரக்குள்ள நல்லாவே செட்டாக இருக்கும். ஏபி நம்பரை பிசி பவர் எடுத்துகிட்டு வரக்குள்ள ஏபிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 93. ஓகேங்களா? அதை வந்து 63ன்னு திருப்பி இருப்போம். ஸோ இந்த 9 6ங்களை மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி நம்பரு 70க்கு ஃபுல் பவர் 25. அப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏபி நம்பர் எடுத்துருப்போம். ஏசி எடுத்துட்டால் அடுத்தது ஏபியோ பிசியோ தான் எடுக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு இங்கே கொண்டு வந்திருப்பான். ஸோ இதெல்லாம் பக்காவாக எடுத்துக்கலாம். ஆல் போர்டு 60, 20 எடுத்து ஏபி கொண்டு வரக்குள்ள 20க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 60, ஆல் போர்டு 60ன்னு கொண்டு வரணும். கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம். இந்த பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு அந்த 00 இருக்குது பார்த்திங்களா, அதை எடுக்கணும். பவரை வச்சு கொண்டு வரலாம். பிசி நம்பரு ஏசியில் ஃபுல் பவரு, சாரி ஒரு நம்பர் பவரு. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் எடுத்தாலும் 50 அல்லது இதில் ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வந்தாலும் 0, அப்படி இல்லைன்னா 5 ஏசிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏசிக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா 900 இருக்குது. 9ல் ஆரம்பித்து 0, ஏ போர்டுக்கு 5 0 வரணும். அதே மாதிரி இந்த கிராஸ்லேயும் 830 இருக்குது பார்த்தீங்களா? 830 இந்த கிராஸ் படி பார்த்தீங்கன்னா சி போர்டு 0 வரணும். அப்போ ஏசிக்கு 00 55 05 50 ஏசிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்பர் பிரித்து கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அதை ஒத்து வந்துச்சுன்னா எடுத்தாங்க. ஏற்கனவே வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. ஸோ 4 4 நம்பர் டோட்டலாக ஏசிக்கு வந்து அந்த 5 0 வச்சு தான் கொண்டு வரணும். சி போர்டு 5 0 வரணும். ஓகேங்களா? இதை வச்சு தான் நான் ஏபிபிசிஎஸ்சிக்கு மட்டும் கொடுத்துருக்குறேன். 3 டிஜிட்டில் பேட்டர்ன் பிரகாரம் கொடுத்துருக்குறேன். 968, 963, 985, 589, 685, 511, 539. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.